வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம மேகாலயாவில் இருக்கிறோம். மேகாலயாவில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள், இந்த பழங்குடியின மக்களுடைய வீடுகள் ரொம்பவும் பாரம்பரியம் மிக்கது, தனித்துவமான கட்டடக்கலையை கொண்டது. இன்றைக்கி நம்ம மேகாலயாவில் இருக்கக்கூடிய காசி பழங்குடியின மக்களுடைய வீடுகளையும் அந்த கிராமத்தையும் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம காசி பழங்குடியின தலைவருடைய வீட்டிலேருந்து நம்ம தொடங்குவோம். நீங்கள் பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா காசி பழங்குடியின ராஜாவுடைய வீடு. அதாவது இது வந்து ராஜாவுடைய வீடுங்க. ராஜாவுடைய வீடே பாருங்கள், இந்த மாதிரி குடிலாக தான் இருக்குது. ஸோ இதை வந்து பேலஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே பார்க்குறதுக்கு அது பேலஸ் மாதிரி தாங்க இருக்குது. இது என்ன தான் வந்து குடிசை மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அசந்துருவீங்க. அந்தளவுக்கு உண்மையாகவே இது பேலஸ் மாதிரி தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள், வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குடில் மாதிரி தான் தெரியுது. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இன்டீரியர்ஸை பாருங்கள். இன்டீரியர்ஸை பார்த்தீங்கன்னா சும்மா அசந்துருவீங்க. அங்கே பாருங்கள், முழுக்க முழுக்க இந்த மாதிரி உடன் ஃபினிஷிங் கொடுத்து சும்மா வேறு லெவலில் அந்த இன்டீரியர் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சீலிங்லேருந்து அந்த வால்லேருந்து எல்லாமே அவ்வளோ அழகாக இந்த மாதிரியான உடன் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து பழங்குடியின தலைவருடைய வீடு, அதாவது இந்த காசி பழங்குடிகளுடைய ராஜாவுடைய வீடு. என்ன ஒரு அற்புதமாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆனால் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூஃபு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி குடிசை மாதிரி தான் இருக்குது. அதுவே உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இது வந்து பழங்குடியின தலைவர் வீடு அப்படிங்கிறதுனால ரொம்ப லக்ஸரியாக இருக்குது. பொதுவாகவே மேகாலயா அப்படிங்கிறது இந்த உலகத்திலே அதிகமான மழை பெய்யக்கூடிய சிரபுஞ்சி உள்ளிட்ட பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு மாநிலம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய வீடுகள் பொதுவாகவே அதிக மழையை வந்து தாங்குற அளவுக்கு உறுதியானதாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கைக்கு ரொம்ப உகந்ததாகவும் இருக்கணும். இங்கே பாருங்கள், அந்த வீட்டுடைய சைடு வியூ தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். சைடு வியூ பாருங்கள், என்ன ஒரு சும்மா வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். எவ்வளோ எளிமையாக இருக்குது. அதே நேரத்தில் பாரம்பரியமிக்க அந்த கட்டடக்கலை உடையதாகவும் இருக்குது. நீங்கள் பாருங்கள், பொதுவாகவே பழங்குடிகளுடைய குடில்கள் தனித்தனி குடில்களாக இருக்கும். இந்த தனித்தனி குடில்கள் வந்து பல குடில்கள், 20 குடில்கள், 30 குடில்கள் அந்த மாதிரி ஒரே இடத்துல வந்து அமைச்சிருப்பாங்க. ஆனால் இது ஒரே ஒரு வீடு. அந்த ஒரே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பல வாசல்கள் வச்சு தனித்தனி வாசல்கள் இருக்குது. ஸோ அப்படின்னா இந்த ஒவ்வொரு வாசல்கள்லையும் ஒவ்வொரு குடும்பங்கள் வசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். படிக்கட்டுகள்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. இயற்கை சார்ந்த பொருட்களை வச்சே கட்டியிருக்கிறாங்க. எந்த விதமான செங்கல், சிமெண்ட்டு இந்த மாதிரியான நவீன பொருட்கள் எதையும் வச்சு கட்டலை. எல்லாமே இயற்கை சார்ந்த பொருட்கள். மேகாலயாவில் எக்கச்சக்கமாக அந்த மாதிரியான பாறைகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கற்களை வச்சு கட்டியிருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. பொதுவாகவே மூங்கில்கள் இந்த இடத்துல வந்து நிறைய விளையுது. ஸோ மூங்கில்களை வச்சு கட்டியிருக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இந்த வீடு வந்து பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வீட்டை சுற்றி நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்போம் வாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உள்ளே போவோம். என்ன அழகாக அந்த திண்ணைகள்லாம் பாருங்கள், என்ன அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி திண்ணை கலாச்சாரம்லாம் இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அந்த மக்கள் பாருங்கள், இதை வந்து கடைபிடிக்கிறாங்க. வாசல்கள், சுவர்கள் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சைடு வியூ பாருங்கள். சைடில் நம்ம அப்படியே இந்த கட்டடத்தை அப்படியே சுற்றி நம்ம வருவோம் பாருங்கள். சைடில் பாருங்கள், இங்கே ஒரு வாசல் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ராஜாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேபி நிறைய மனைவிகள் இருக்கலாம். ஸோ அதனால் ஒவ்வொரு மனைவிக்கும் ஒவ்வொரு வாசல் அந்த மாதிரி அவர் கொடுத்துருக்கலாம். திண்ணை பாருங்கள், சுற்றி இருக்குதுங்க திண்ணை. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு வாசல் இருக்குது பாருங்கள். ஸோ அப்படியே அந்த மாதிரி ரவுண்டாக வந்து வீடு கட்டியிருக்காங்க. ரவுண்டாக இருக்கிற வீட்டில் அங்கங்கே வந்து நிறைய கதவுகள் வச்சு நிறைய வாசல்கள் வச்சுருக்கிறாங்க. அற்புதமாக இருக்குங்க இதை பார்க்குறதுக்கு. இது வந்து என்ன சொல்கிறது, நவீன கால வீடுகளை விட இந்த வீடு ரொம்பவும் லக்ஸரியாகவே தோணுது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரியான வீடுகளை கட்டுறதுக்கெல்லாம் ஆட்கள் இருக்காங்களான்னு சொல்லிட்டு தெரியல இந்த காலகட்டத்தில். பொதுவாகவே இயற்கை சார்ந்த வீடுகள் அப்படிங்கிறது எளிமையாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது கட்டுறதுக்கு ஆகக்கூடிய செலவும் வந்து குறைவாக இருக்கணும். ஆனால் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இயற்கை சார்ந்த வீடுகளை வந்து ரொம்ப லக்ஸரியாக மாற்றிட்டாங்க. அது கட்டுறதுக்கு ஆகக்கூடிய செலவுகள் வந்து ரொம்ப அதிகமாக பிடிக்குது இந்த காலகட்டத்தில். பாருங்கள், அப்படியே நம்ம ஒரு சுற்றி வந்துட்டோம், வீட்டை சுற்றி வந்துட்டோம். அற்புதமாக இருக்குல்ல வீடு. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. அந்த டைமில் தான் நான் உங்களுக்காக படம் பிடிச்சிட்ருக்கேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி உள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஸோ வெளியே இருந்தே வந்து படம் பிடிக்க வேண்டியதாக போயிடுச்சு. பட் பரவாயில்ல. அதனால் என்ன, நம்ம இப்போ மேகாலயாவில் இருக்கக்கூடிய இந்த காசி பழங்குடியினருடைய ராஜாவுடைய வீடு பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ எளிய மக்களுடைய வீடு, அதாவது காசி பழங்குடியின மக்களுடைய எளிய மக்களோட வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இங்கே ஒரு மாதிரி கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ இது வந்து it's a model village. So உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வீடுகள் எல்லாத்தையும் பார்ப்போம். இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. அப்படியே பசுமை போர்த்தி இந்த பசும் புல்வெளிகள் நிறைஞ்சி அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த வீடுகளையும் அந்த கிராமத்தையும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அங்கே பாருங்கள், எடுத்த உடனே ஆரம்பத்தில் ஒரு வீடு இருக்குது. சுற்றி வேலிகள் எல்லாம் கூட பாருங்கள், பேம்பூலே வந்து பண்ணியிருக்கிறாங்க. அற்புதமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. முழுக்க முழுக்க அது வந்து மூங்கில்களாலே செஞ்சுருக்காங்க. நம்ம இந்த வீட்டிலேருந்து நம்ம தொடங்குவோம். ஸோ பழங்குடிகளுடைய குடில்கள் எளிமையான வாழ்க்கைக்கு ஒரு உதாரணங்க. நம்மெல்லாம் வந்து இன்றைக்கி பெரிய பிரம்மாண்டமான வீடை நோக்கி போயிட்டு இஎம்ஐ கட்டி என்ன சொல்கிறது, பெரிய வீடுகளுக்காக நம்ம கடன் வாங்கி இஎம்ஐ கட்டிகிட்ருக்கணும். ஆனால் பழங்குடிகள் பாருங்கள், இருக்கிறத வச்சு என்ன முடியுமோ அதை செஞ்சுக்கிறாங்க. இந்த வீடு பாருங்கள், முழுக்க முழுக்க மூங்கில்களாலே செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் பார்க்கலாம், இந்த வீடும் பூட்டி இருக்குது. ஸோ இதுக்குள்ளேயும் போக முடியல. சுவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா மூங்கில்களாலே இருக்குது. அது குறிப்பாக வந்து வெளியில் இருக்கக்கூடிய அந்த வேலிகள்லாம் பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இயற்கையாகவே இவங்க வந்து லான் போட்டு கிராஸ் வச்சு மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவசியம் கிடையாது. அதெல்லாம் இயற்கையாகவே முளைஞ்சிருக்குது. அதை விட முக்கியமாக அந்த கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ஃப்ளவர்ஸுங்க, சும்மா கலர் கலராக இருக்குது. அது கார்டனிங் கூட அவங்க பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. எல்லாமே அப்படியே இயற்கையாகவே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடமே. சுற்றி நீங்கள் பாருங்கள். ஸோ மழைக்கு தாங்குற மாதிரி, ஏன்னா வருடம் முழுக்க மழை பெய்யக்கூடிய ஒரு இடம் இல்லையா, அதனால் வந்து மழைக்கு தாங்குற மாதிரி அதை அப்படியே நல்லா தூக்கி கட்டியிருக்கிறாங்க. ஸோ தண்ணி வந்ததுன்னா கூட வந்து கீழே அடிச்சுட்டு போயிடும்.
அழகாக இருக்குல்ல இந்த வீடு பார்க்குறதுக்கு. நம்ம அப்படியே நம்ம அடுத்தடுத்த வீடுகளையும் நம்ம பார்ப்போம். இந்த கிராமமே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்தடுத்த வீடுகளை நம்ம நோக்கி போவோம். அந்த வாசல்களுக்கெல்லாம் கூட பாருங்கள், அப்படியே கற்களை போட்டு பதிச்சு அவ்வளோ அழகாக இருக்குங்க. பீஸ்ஃபுல்லாக இருக்குல்ல, எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாமல், ஒரு பரபரப்பான வாழ்க்கை இல்லாமல், எளிய வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கையாக இருக்கும் அந்த இடம் ஃபுல்லாகவே. அப்படியே நம்ம அந்த கிராமத்துடைய அடுத்தடுத்த வீடுகளை நோக்கி நம்ம நகருவோம். நீங்கள் பார்க்கலாம், பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ரம்மியமாக இருக்குன்னு சொல்லிட்டு. பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க உண்மையாகவே, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. என்ன அந்த விலங்குகளுடைய தொல்லை ஏதாவது இருக்குமான்னு சொல்லிட்டு தெரியல. அந்த பூச்சிகள், பாம்புகள் அந்த மாதிரி தொல்லை. பட் மனிதர்கள் நடமாட்டம் இருந்தாலே அது எந்த விதத்துலையும் தொந்தரவு கொடுக்காது. பாருங்கள், கீழே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளவர்ஸ்லாம் பாருங்கள், என்ன ஒரு அழகழகாக அப்படியே விதவிதமான கலரில் அவ்வளோ அற்புதமாக அந்த பூக்கள்லாம் பூத்துருக்குங்க. கார்டனிங்கே தேவையில்ல. நீங்கள் பாருங்கள், அந்த ஃப்ளவர்ஸ்லாம் உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு சொல்லிட்டு தெரியல, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இது பாருங்கள், இன்னொரு அழகான வீடு. இந்த வீடு பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது. என்னென்னா நம்மெல்லாம் நகர வாழ்க்கையில் சிக்கிட்டோம், அதனால தான் அந்த மாதிரியான வீடுகள்லாம் அமைக்க முடியல. கிராமங்கள்ல இருந்தால் நிச்சயமாக அந்த மாதிரியான வீடுகளில் அமைச்சு வாழ முடியும். பாருங்கள், அந்த வீட்டுக்கு முன்னாடியே இந்த மாதிரி தண்ணி வச்சுருக்காங்க. இந்த தண்ணி வந்து விலங்குகளுக்கா, அதாவது ஆடு மாடுகளுக்கா இல்லை மனிதர்களுக்கான்னு சொல்லிட்டு தெரியல. செடி கொடிகளுக்கு ஊற்றுறதுக்காக கூட வச்சுருக்கலாம், அது என்ன காரணம்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் நீங்கள் பாருங்கள், உள்ளே இந்த வீடும் முழுக்க முழுக்க மூங்கில்களாலேயே செஞ்சுருக்கிறாங்க. அந்த ரூஃப் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த மூங்கில் இலைகளாலேயே அந்த ரூஃப் போட்டிருக்காங்க எல்லாமே. ஏன்னா அங்கே மூங்கில்கள் வந்து நிறைய விளையுது இல்லையா, அதனால் முழுக்க முழுக்க மூங்கில்களை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இதுவும் ஒரு அழகான வீடுங்க. இங்கே பாருங்கள், கற்கள் வச்சு இந்த படிக்கட்டுகள், இந்த ஃப்ளவர்ஸ்லாம் பாருங்கள், கார்டனிங் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய ஃப்ளவர்ஸ்லாம் கார்டனிங்கே தேவையில்ல. இங்கே பாருங்கள், எத்தனை வகையான ஃப்ளவர்ஸ் விதவிதமாக கலர் கலராக பூத்துருக்குது. பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல, வாவ், பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருக்குது. அதுதாங்க, நம்ம எல்லாருமே நகர வாழ்க்கைக்குள்ளே வந்து சிக்கிட்டோம். ஸோ அதனால் அந்த நகர வாழ்க்கையிலேருந்து விடுபட முடியல. இந்த மாதிரியான அமைதியான வாழ்க்கையெல்லாம் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் இப்போ நினச்சி கூட பார்க்க முடியல. அந்தளவுக்கு ஒரு பரபரப்பான வாழ்க்கைக்குள்ளே சிக்கிட்டோம். கிராமத்தில் போயிட்டு அங்கே வேலை வாய்ப்புகள் நமக்கு வேணும், கிராமத்தில் அந்த மாதிரி வாழணும் அப்படின்னா ஸோ அந்த சிக்கல்கள்லாம் இருக்குது. நகரங்களில் தான் இப்போ வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மனுஷன், ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் மேன் வந்து இந்த மாதிரி கிராமத்தில் போய் வாழணும் அப்படின்னா விவசாயம் தான் பார்க்கணும். விவசாயம் பார்க்கணுன்னா விவசாய நிலம் வேணும். நிலமும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எளிய விலையிலலாம் கிடைக்கிறதில்ல. ரொம்ப அதிகபட்ச விலை இருந்தால் தான் நிலத்தையும் வாங்க முடியும். கிராமங்களில் கூட வந்து பார்த்திங்கன்னா நிலம் வாங்கணும், விவசாய நிலங்கள் வாங்கணும் அப்படின்னா அவ்வளோ எளிதாக வந்து வாங்க முடியாது. அதுவும் நமக்கு எட்டாத தூரத்தில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்கிறதுனால நகர வாழ்க்கைக்குள்ளே எல்லாருமே வந்து சிக்குண்டு கிடக்குறாங்க மக்கள். ஸோ அந்த கிராமத்திலே வந்து பாருங்கள், இந்த மாதிரி நிறைய மோனோலித்ஸ் வந்து எழுப்பி வச்சுருக்காங்க. இந்த மோனோலித்ஸ் எல்லாமே இந்த மக்கள் வணங்கக்கூடிய கடவுள்கள்.
ஸோ இந்த மக்கள்கிட்ட உருவ வழிபாடெல்லாம் கிடையாது. இந்த மாதிரியான கற்களை நட்டு வழிபடக்கூடிய ஒரு வழக்கம் தான் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், நிற்க வச்சுருக்கக்கூடிய அந்த மோனோலித்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதாவது கிராமங்களுக்கே உரித்தான ஒரு பாணியில் அந்த மோனோலித்ஸ் எல்லாம் வந்து நிற்க வச்சுருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய மற்ற வீடுகளையும் பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்குது இந்த வீடுகளெல்லாம் பார்க்க பார்க்க. இப்போ நம்ம இன்னொரு பியூட்டிஃபுல்லான ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இந்த வீடு பாருங்கள், வாவ்! முன்னாடி அந்த காம்பவுண்ட் வாலாக பாருங்கள், அப்படியே அந்த கற்களை நிற்க வச்சுருக்காங்க, எரெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இது கூட நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அந்த மொத்த கிராமத்துடைய வியூமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீட்டிலலாம் வசித்தோம்னா தினம் தினம் நமக்கு ரெசார்ட்டில் வசிக்கக்கூடிய ஒரு ஃபீல் தான் இருக்கும். அப்படியே இரவு நேரத்தில் இந்த வீட்டுக்கு வெளியில் அப்படியே பார்பிக்யூ போட்டு சாப்பிட்டு இங்கேயே கொஞ்சம் விவசாயம் பண்ணி அதை எடுத்து வாழ்ந்தால் எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும். இமேஜின் பண்ணி பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த கோவில்களை பற்றி சொன்னோம்ல இல்லைங்களா? ஸோ இதுதாங்க அவங்க மக்கள் வணங்கக்கூடிய சாமிகள் வந்து இந்த கற்கள் தான். இந்த கற்கள் வந்து எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த நிற்க வச்சு இருக்கக்கூடிய கற்கள் எல்லாமே அது வந்து ஆண்களாக வந்து உருவகப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி அங்கே உட்கார்ந்துருக்கக்கூடிய கற்களை வந்து பெண்களாக உருவகப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த காசி பழங்குடியின மக்கள் வந்து பெண் மைய சமூகம் அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு நிறைய மரியாதை கொடுக்குறாங்க. நீங்கள் பார்க்கலாம், அங்கே கிராமத்தில் இருக்கக்கூடிய குப்பைத்தொட்டி கூட வந்து சைடில் வச்சுருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அற்புதமாக வந்து க்ளீனாக அதை வந்து இதை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அந்த காணொலி பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.